Hello friends, welcome to Penmani. சிறிய ஓடைக்கு அருகிலும் வயல் வரப்புகளிலும் குளக்கரையிலும் காணப்படும் தாவரமே neermulli. நீண்ட கூரிய முட்களையும் ஊதா நிற இதழ்களை பிரித்தது போன்ற வடிவமுடைய மலர்களையும் இது கொண்டிருக்கும். நீர் ஆதாரம் உள்ள இடங்களில் காணப்படுவதால் neermulli செடி என அழைக்கிறார்கள். ஈட்டி வடிவ இலைகளையும் ஊதா நிற மலர்களையும் பழுப்பு நிற விதைகளையும் கொண்ட தாவரம். பாதாம், முந்திரி, கசகசா, neermulli விதை போன்றவற்றை தண்ணீரில் ஊற வைத்து அரைத்து கொண்டு பாலில் கலந்து பனங்கற்கண்டு சேர்த்து கொதிக்க வைத்து சுட சுட தயாரிக்கப்படும் neermulli பால் உடலுக்கு உற்சாகமான பானம். neermulli இலைகளையும் விதைகளையும் ஆவியில் வேக வைத்து பூண்டு, மஞ்சள், கடுகு சேர்த்து குழம்பு பக்குவத்தில் சமைத்து சாப்பிட்டு வந்தால் நாளடைவில் சிறுநீர் பாதை தொற்று, நீரடைப்பு நீங்கி சீராய் சிறுநீர் கழியும். neermulli விதைகளை தண்ணீரில் ஊற வைத்தால் பசை போல குளகுளப்பு தன்மையை அடையும். அதில் தேனும் நெய்யும் தனித்தனியே சேர்த்து neermulli விதை அல்வா தயார் செய்து திருமணமான ஆண்களுக்கு கொடுக்கலாம். விந்தணுக்களின் எண்ணிக்கை, அவற்றின் நீந்தும் திறனை அதிகரிக்க neermulli விதை சிறந்தது. neermulli முழு தாவரத்தை உலர்த்தி வாழைத்தண்டு சாற்றில் நீண்ட நேரம் ஊற வைத்து ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வர இரத்த சோகை குறைந்து உடல் வீக்கம் குறையும். விதைகளை பாலில் ஊற வைத்து நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலுப்பெறும். ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கவும் உதவும். வலி நிவாரணி, வீக்க முறுக்கி, புழு கொல்லியாகவும் இதன் விதைகள் செயல்படுகின்றன. சிறுநீரகங்களின் பணியை குறைக்கும் வகையில் இரத்தத்தில் அதிகரித்திருக்கும் உப்பு அளவை கணிசமாக குறைக்கவும் இந்த மூலிகை உதவுகிறது. neermulli, நெருஞ்சில், சிறுபு இலை சேர்ந்த கலவைக்கு சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றும் தன்மை இருப்பதாகவும் கூறுகிறார்கள். தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்யும் லேகிய வகைகளில் neermulli vithaigal சேர்க்கப்படுவதாக சித்த மருத்துவர்கள் கூறுகிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.